மனிதன் நாகரிகம் ஏன் தொழிலில் ஏன் வசிக்கத் தொடங்கும் தொழில்கள் அரைக்கூப்பல்களால் வடிவம் பெற துணிய காலம் தொட்டில் ிங்கா காலத்தில் முன் தோன்றிய மூத்த மொழி தமிழ் மொழி கடுமையான மொழி என்று கருதப்படுகிறது மொழிகளுக்கெல்லாம் தாய்மொழியாக திகழ்ந்து தமிழரின் வரலாறு வாழ்வியல் அறம் மாண்பு மற்றும் கலாச்சாரத்தின் அடையாளமாக வரும் அன்னை தமிழ் மொழியின் தொன்மையை அதன் பண்பாடு இலக்கியம் சிற்பக்கலை ஓவியக்கலை கட்டிடக்கலை மற்றும் கல்வெட்டுகளில் காண முடிகிறது மூன்று நூற்றி முப்பத்தி மூன்று அதிகாரங்கள் மொத்தம் ஆயிரத்தி முன்னூற்றி முப்பது குரல்களில் இப்பாலினை அளந்து இவ்வுலகிற்கு இன்றியமையாத பொதுமறையை இயற்றி தந்த தமிழ்தாயின் தலைமக வல்லியத்துள் வாழ்வாங்கு வாழ்ந்த ஐயன் பிறந்த வருடம் தமிழக அரசால் வழங்கப்படுகின்றது வாழ்ந்ததாக கருதப்படும் இவர் வாழ்ந்து வந்த என்பவரது மகள் வாசுதியை மனமுடித்தார் என்றும் கூறப்படுகின்றது தன்னை பற்றிய குறிப்புகள் மிக குறைவாகவே கிடைக்கப்பெற்றுள்ள போதிலும் தன் சொற்களால் தமிழ் கடத்தில் சாதி மத வேதங்களை கலைந்து மந்திரத்தை உயர்த்தி பிடித்தவர் சுமார் இரண்டாயிரம் ஆண்டுகள் பழமையான சங்க இலக்கியத்தில் பதினோக்கி கணக்கு ஊர்களில் ஒன்றான திருக்குறளை தமிழ் மொழியின் ஒன்றரை அடியில் ஏழே சொற்களில் மட்டுமே கொண்டு எழுதப்பட்டு ரத்தின அதே நேரத்தில் மிக ஆழமான கருத்துக்களை வெளிப்படுத்தும் மூலாக மிகச்சிறிய வார்த்தைகளில் பெரிய தத்துவங்களை அடக்கியுள்ள நூலாக இருக்கும் திருக்குறள் இன்றும் அது பத்துழைக்கும் நெல்முறைகளுக்காக அது மேல மட்டுமில்லை மக்களாலும் இருந்து போற்றப்படுகிறது அறம் பொருள் இன்பம் என்று மூன்று பிரிவுகளாக அமையப்பெற்றுள்ள திருக்குறளில் முதல் கவிதையான எனும் மனித ஒழுக்கத்திற்கு அடிப்படையான மெய்யியல் மற்றும் தத்துவார்த்த கோட்பாடுகள் நிறைந்துள்ள உதாரணத்திற்கு சிறிதெரிவு ஞானத்தின் மான பெரிது எனும் குரல் ஒருவர் செய்யும் உதவி மிகச்சிறியதாக இருந்தாலும் அதை தக்க காலத்தில் செய்தார் இப்புலகை விட பெரியது என்று கூறுவதன் மூலம் நட்பின் உதவி செய்வதன் முக்கியத்துவத்தை வாழ்வுக்கு தேவையான பொருள் சுய மற்றும் சமூக முன்னேற்றத்திற்கான குரல்கள் இடம்பெற்றுள்ளன உதாரணத்துக்கு

உடந்துடு உயிரிடை என்ன மற்றன மடந்தையுடு என்னிடை நட்டு எனும் குரல் உடலும் உயிரும் பிரியாமை ஒன்றாக இருப்பது போல இல்லாத வாழ்க்கையில் இருப்போர் ஒன்றாக இருத்தல் வேண்டும் என்ற பொருளுடன் காதலின் சிறப்பையும் இல்வாழ்வின் மேன்மையையும் உணர்த்துகிறது ஏறத்தாழ்வு அறுபதற்கும் மேலான உலகின் பல்வேறு மொழிகளுக்கு மொழிபெயர்க்கப்பட்ட நூல்களில் ஒன்றாக திகழ்கிறது திருக்குறளின் இலக்கிய வடிவமும் பொருள் அடக்கமும் அதன் செம்மொழி தன்மையை வெளிப்படுத்துவதுடன் உலக இலக்கியத்தின் ஒரு மாபெரும் ஆவணமாகவும் விளங்கி தமிழின்

இதை தொடர்ந்து துறையுள்ள திருவள்ளுவர் சிலையின் வெள்ளி விழாவை விவேகானந்தர் வள்ளுவர் சிலை அடி நீளமுள்ள உள்ள கண்ணாடி பாலம் தமிழக முதல்வர் மு ஸ்டாலின் அவர்களால் திறக்கப்பட்டது இந்தியாவின் முதற்கடல் மேல் கட்டப்பட்ட கண்ணாடி பாலம் இது என்பது வள்ளுவருக்கு மற்றொரு மணிமுடி திருக்குறளை கூண்டாடும் பல முன்னெடுப்புகளில் முக்கியமான ஒன்று திருவள்ளுவரில் நினைவு சின்னங்களில் ஒன்றான சென்னை நுங்கம்பாக்கத்தில் அவர்களது நேரடி கண்காணிப்பில் ஐந்து ஏக்கர் பரப்பளவில் அரண்ட மண்டபம் மிக விமர்சையாக வள்ளுவர் கூட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறாம் ஆண்டில் உருவாக்கப்பட்டது தமிழர்களின் பாரம்பரிய கட்டிடக்கலைகளின் அடிப்படையில் அமைக்கப்பட்டுள்ள வள்ளுவர் கூட்டம் வள்ளுவருக்கு புகழ் சேர்க்கும் இடமாகவும் தமிழ் மொழி சார்ந்த பல பண்பாட்டு நிகழ்வுகள் நடைபெறும் இடமாகவும் நிகழ்கிற

இயக்கி பிடித்திருக்கும் திருக்குறள் வண்டுமன் நம் தமிழ் சுத்தியிருக்கும் சூட்டியிருக்கும்